Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பொன்னி பக்கத்தில் இருக்கிற அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லையம்மன் கோயிலில் தான் வந்து சாப்பிட்ருக்காங்க. அதாவது அன்னதானம் சாப்பிட்ருக்காங்க. இதை வந்து அவங்க வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது வேறு ஊரில் இருக்கிறீங்க, அதை பார்த்துருக்காங்களா இல்லையான்னு தெரில. ஆனால் வந்து இவங்ககிட்ட பேசியிருக்காங்க போல். இதை பார்த்துட்டு இவங்க வீட்டில் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்களோட அத்தைக்கிட்ட இது மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் கரெக்டாக பொன்னி என்ட்ரி தராங்க. இவங்க தூரமாக இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, அவங்க அத்தைக்கிட்ட இது மாதிரி நான் இப்போ தான் எல்லையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக பொன்னியை பற்றி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி தூரமானு யோசிச்சுட்டு பயந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியல. வீட்டு ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. பொன்னி என்ன பயப்படுறாங்கன்னா, ஒருவேளை நாம் அன்னதானம் சாப்பிட்டதை வந்து இவங்க அத்தைக்கிட்ட சொல்லிட்டா இதுக்கு வச்சு நிறையா ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுமே, என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸும் கொஞ்சம் சீரியஸாக கேட்குற மாதிரி தான் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க அவங்க பார்த்தவங்க வந்து பொன்னி பற்றி சொல்கிறாங்களா இல்லை வேறு சொல்கிறாங்களாங்கிறதா இந்த இன்றைக்கி செம்ம ட்விஸ்ட்டாக போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பொன்னியோட இல்லாமல் ரொம்ப ரொம்ப மோசமாகவே போயிட்டுருக்கு. பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. Okay friends, thank you.